கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? உழைப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். Hard work is very important. சோம்பேறித்தனமாக இருந்துட்டு நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப முட்டாள்தனமானது. Being lazy and dreaming to be successful is a stupid act. நம்ம உழைக்கும் போது அதற்குரிய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். When we work hard, surely we will gain the fruits of our hard work. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் இருபத்தி நாலு முப்பது முப்பத்தி ஒன்று. சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன். இதோ அதெல்லாம் முட்காடாய் இருந்தது. நிலத்தின் முகத்தை காஞ்சிறு மூடினது. அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது. Proverbs twenty-four thirty and thirty-one. I went by the field of the slothful and by the vineyard of the man devoid of understanding. And there it was all overgrown with thorns. Its surface was covered with nettles. Its stone wall was broken down. இந்த வசனத்துல ஒரு சோம்பேறியான மனுஷனுடைய வயல் எப்படி இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. This verse describes a field of a lazy man. சோம்பேறியா இருக்கும்போது நம்முடைய பொருட்கள் எல்லாம் பாழா போகும். அதற்குரிய பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. When we are lazy, we will lose our property and we cannot get any gain out of it. ஒரு முறை ஒரு விவசாயி ஒரு கிராமத்தில் இருந்துட்டு இருந்தாரு. அவரு கொஞ்சம் சோம்பேறியான ஒரு மனுஷன். Once there was a farmer in a village. He was a lazy person. அவருடைய அப்பா இருக்கும்போது இவரை எப்படியாவது வயலுக்கு கொண்டு போய் வேலை செய்ய வச்சிருவாரு. When his father was alive, he used to take him to the field and make him work. அவங்க அப்பா இறந்த பிறகு இவருக்கு வயலுக்கு போகாமலே வீட்டில் இருக்கிறது தான் முக்கிய வேலையாயிடுச்சு. After his father passed away, this farmer was staying at home and did not go to the field. இதனால அவருடைய ஏழ்மையும் அதிகரிச்சுட்டே இருந்தது. Because of this, he was becoming poor and poor every day.
ஒரு நாள் அவருடைய நண்பன் அவர்கிட்ட வந்து சொன்னாரு, நீ வயல் பக்கம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உன் வயல் பக்கத்துல ஒரு அழகான ஒரு வாத்து, வெண்ணிற வாத்து ஒன்று வருது. அதை பார்க்குறவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீ அதை போய் பார்க்கலையா அப்படின்னு. One day his friend came to him and said, I think you haven't gone to your field for a long time. People say that a beautiful swan is coming to your field, and if you see that swan, you will get good luck for your whole life. Haven't you seen that? அடுத்த நாள் காலையில் இந்த விவசாயி எழும்பி வேகமாக அந்த வாத்தை பார்க்கறதுக்காக வயலுக்கு போனார். ஏன்னா அது அதிகாலையில் வரும் அப்படின்னு நண்பன் சொல்லியிருந்தாரு. Next day, early in the morning, the farmer woke up and went to his field to see the swan. He went early because his friend had said that the swan will come very early. அவர் உள்ளே போன பிறகு தான் பார்த்தாரு, அங்கேருந்து ஒரு திருடன் வேகமாக வெளியே ஓடுறதையும் மாடெல்லாம் வயலுக்குள்ளே நிற்கிறதையும். After he went there, he saw a thief running out of the field and also some cattle inside his field. அதெல்லாம் சரி செஞ்சுட்டு மற்ற வேலைகளை முடிச்சுட்டு இவர் வீட்டுக்கு வந்துட்டார். He made everything proper and came back home. திரும்பியும் காலையில் அங்கே வயலுக்கு போனார். Next day morning he went to the field. அன்னைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் தான் வந்தார். That day also he completed all his work and came back. இப்படியே அவர் காலையில் காலையில் அந்த வாத்தை பார்க்க போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர ஆரம்பித்தார். So every day he started going early to see the swan and then come late after completing all his work. அவருடைய விவசாயத்தின் பலன் அதிகமாயிடுச்சு, வருமானமும் அதிகமாயிடுச்சு. His farm gave great yield and his income increased. ஒரு நாள் அந்த விவசாயி தன்னுடைய நண்பனை பார்த்து கேட்டார், இத்தனை நாட்களாக நான் என் வயலுக்கு போகிறேன், ஒரு நாள் கூட அந்த வாத்தை நான் பார்க்கலையே அப்படின்னு. The farmer met his friend one day and asked, all these days I have been going to my farm, but I haven't seen the swan. அப்போ அவர் சொன்னார், நீ பார்த்த அந்த யோகம் வந்து உன்னுடைய உழைப்பு தான். He said, the luck that you saw is your hard work. நீ தினமும் போய் கடினமாக உழைச்சதுனால இன்னைக்கு நீ நல்லா சம்பாதிக்கிறல, அதுதான் அந்த வாத்து அப்படின்னு. Since you worked hard and you started earning more, the hard work is the swan. Yes, more than luck, hard work is important. நமக்கு யோகத்தை விட நம்முடைய கடின உழைப்பு தான் முக்கியம். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.